போறான். அப்படியே அந்த பைப்பர் போறான். இந்த பக்கம் இருக்கிறவன் அவன் இசையில மயங்கி அவனை இப்படி பார்த்தான். அந்த பக்கம் இருக்கிறவன் அவனுடைய இசையில மயங்கி இப்படி பார்த்தான். ரெண்டு பேரும் ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் அவனுடைய இசையை ரசிச்சு பார்த்தாங்க. முடிஞ்சிருச்சா? அதுக்கு அப்புறமா அவங்க வேலை பார்த்தாங்க. வேலை முடிஞ்சது. எங்க விவசாயி எல்லாம் வேலை முடிஞ்ச உடனே எங்க போவாங்க? எங்க போவாங்க? தண்ணி அடிக்கிறது. அது வெளிநாட்டிலையும் அப்படிதான். உழைச்சாங்கல்ல, தண்ணி அடிக்கிறதுக்கு போவாங்க. சாயங்காலம் ஆச்சு, ரெண்டு பேரும் நேரா தண்ணி அடிக்கிறதுக்கு போறான். இந்த தண்ணி அடிக்கிறதுல இருக்கிற பிரச்சனை என்னன்னு கேட்டா, தண்ணி அடிக்கும் முன், தண்ணி அடித்த பின், டூயல் பர்சனாலிட்டி. தண்ணி அடிக்க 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 அப்படியே உள்ளேந்து ஒரு ஆள் கிளம்புவார். அப்படியே ஒரு மாதிரி வித்தியாசமா கிளம்புவார் உள்ளேந்து. முதல் பெக்கு வரைக்கும் தான் இவர் போடுவார், அப்புறமா பெக்கு இவரை போட ஆரம்பிக்கும் இல்லையா? அப்படியே வந்தவன் சொன்னான், அந்த காலையில ஒருத்தன் பைப்பு வாசானே, அவன் ஒரு பச்சை தொப்பி போட்டிருந்தானே, அந்த தொப்பி என்ன பிரமாதமான ஆரம்பிச்சான் அவன். இவன் சொன்னான், டேய் கண்ணவிஞ்ச மூதேவி, உனக்கு காது தான் கேட்காதுன்னு நினைச்சேன், கண்ணும் தெரியாதுன்னு இப்பதான்டா தெரிஞ்சுக்கிட்டேன். அவன் சேப்பு தொப்பி போட்டிருந்தான்டா, அறிவு கெட்ட நாயே, உன்னை ஏன் உன் பொண்டாட்டி மதிக்கிறது இல்லைன்னு எனக்கு இப்பதான் தெரியுதுன்னா. தேவையாது? எவனையுமே பொண்டாட்டி மதிக்க மாட்டாங்கிறது தான் யூனிவர்சல் தியரியை ஒழிய, ஒன்ன உன் பொண்டாட்டி மதிக்கலேன்னு ஒரு புதுசா ஒரு ஆராய்ச்சி வேணுமா என்ன? எவன் பொண்டாட்டியுமே புருஷனை மதிக்க மாட்டான். இது ஒண்ணு உலக நேச்சுரல் லா. இப்ப பாருங்க, அவன் எங்க போறான் பாருங்க.